Hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் வந்து தக்காளி போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். அதோடு சேர்த்துட்டு நம்ம ஒரு Dal பண்ண போகிறோம். எப்போதும் பருப்பு துவரம் பருப்பு போட்டு கடைவோம் இல்லையா, அதுதான். முருங்கைக்காய் பருப்பு பார்த்துட்டு நம்ம வந்து முருங்கைக்காய் ஃப்ரை பண்ணுறதே பார்க்கலாம். இப்போ நம்ம பருப்பு ஒரு 200 கிராம் எடுத்துருக்கிறேன். கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு கொஞ்சம் அது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றுங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு மூடி போட்டு குக் பண்ணலாம். தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றுனீங்கன்னா ஃபுல்லாக தெரிச்சு கீழெல்லாம் அடுப்பெல்லாம் ஆசையாயிரும். பார்த்து ஊற்றிக்கோங்க தண்ணி. இடையில இடையில சின்ன சின்ன டிப்ஸ் இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோவை, அப்போ தான் நல்லா புரியும் உங்களுக்கு. இப்போ குக்கரில் 3 விசில் வச்சுக்கலாம். ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 2 விசில் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. குக் ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுட்டு முருங்கைக்காய்க்கு என்னென்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் அது கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம அந்த முருங்கைக்காவை கட் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அது பார்க்கலாம். கருப்பாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. இது ஒரு டைப்பு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய் தான். இது ஊர்லேருந்து கொண்டு வந்த முருங்கைக்காய். இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தண்ணியில் கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் தேவைப்படும். பேஸ்ட்டாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லைன்னா மிக்சியில் இடிச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டாக இடித்தா போதும். இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க போதும். இதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் கொதிச்சிருச்சு. இதை மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம். பருப்பு வந்துருச்சு, விசில் இறங்கிருச்சு. அதை எடுத்து நம்ம கடைஞ்சி வச்சுக்கலாம். முருங்கைக்காய் வேகட்டும். நல்லா மத்து போட்டு கடைஞ்சிக்கோங்க, இல்லாட்டி கரண்டியில் கடைஞ்சிக்கோங்க. நான் கரண்டியில் தான் கடையிறேன், அதுலேயே மசிஞ்சிரும். நல்லா வெந்து இருக்கு இல்லையா, அதனால் இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, அதனால் லைட்டாக போட்டுக்கோங்க.
அவ்வளோதான். நல்லா கடைஞ்சிட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய்க்கு தாளிக்கும் போது இதுக்கு தாளித்து ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் வெந்துருச்சு. இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம பருப்புக்கு ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் முருங்கைக்காய்க்கு தாளிக்கலாம். பருப்புக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் வச்சுக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் தான் வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு 3 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. போட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாதிரி நல்லா ஃப்ரை ஆகி வரணும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோ நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தாளித்து ஊற்றினா தான் பருப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இதை அப்படியே எடுத்து பருப்பில் கொட்டிடலாம். பருப்பில் எப்போவுமே கம்மியாக ஊற்றி தண்ணி வைங்க, ரொம்ப செதறி கீழே வடியாது. பருப்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ முருங்கைக்காக அதே கடாயில் தாளிச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வச்சுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு ஆனியன், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு ஆனியன் நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு 2 தக்காளி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் இடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம் அதில். ஓகே, சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும், இஞ்சி பூண்டு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் இஞ்சி பூண்டோடு சேரும்போது நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடுங்க, செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். அதோட நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க.
தக்காளிக்காக மட்டும் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே முருங்கைக்காயில் நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் வடிகட்டின தண்ணி வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். ஏதாவது குழம்புல சேர்த்துக்கோங்க. சாம்பார், புளிக்குழம்பு ஏதாவது வச்சிங்கன்னா சேர்த்துக்கோங்க. இல்லாட்டா கொஞ்சம் பெப்பர் போட்டு ஒரு கிளாஸில் ஊற்றி குடிச்சிருந்தா நல்லாயிருக்கும். இப்போ இதோட நம்ம முருங்கைக்காவை போட்டுக்கலாம். போட்டு ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஏற்கனவே போட்டு தான் வேக வச்சுருக்குறோம். ஸோ மஞ்சள் தூள் போட வேணாம். இப்போ நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வைங்க. ஒரு நிமிஷம் மூடி போட்டுட்டு எடுத்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் 2 நிமிஷம் குக் பண்ணுங்கள். அவ்வளோதான், எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். திறக்கும் போதே நல்லா வாசனை, முருங்கைக்காவோட வாசனையும் இஞ்சி பூண்டோட இந்த அரோமாவும் நல்லா திறக்கும் போதே வாசனை சூப்பராக வருது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, நல்லா சுட சுட சாதம் வச்சுட்டு அதோட நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பருப்பு, முருங்கைக்காய் ஃப்ரை, தக்காளி ஃப்ரை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நெய் ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். Okay friends, thank you. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.